Sathvik Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது எலுமிச்சம்பழ சாதம் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 2 எலுமிச்சம்பழம் எடுத்துங்க சின்னதாக. அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் இஞ்சி துண்டு துண்டாக நறுக்கிது, அப்புறம் பச்சை மிளகா 4, அப்புறம் ஒரு சட்டியை போட்டு கடாயை போட்டு அந்த கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகை போட்டுங்க. அப்புறம் கருவேப்பிலை கொத்து இல்லையா அதை போட்டுங்க. அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன், அப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து அந்த பச்சை மிளகா நறுக்கியது அதுவும் போட்டு எல்லாத்தையும் போட்டு வறுத்துடுங்க. அப்புறம் அந்த இஞ்சியையும் போட்டு வறுத்து கொள்ள வேண்டும். அந்த வேர்க்கடலையும் போட்டு விட வேண்டும். இப்போ எல்லாத்தையும் வறுத்த பிறகு நம்ம என்ன பண்ணால் தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்ளுங்க, பவுடர் உப்பு. அதுக்கு பிறகு தூள் உப்பு, அதுக்கு பிறகு வந்து இந்த மஞ்சப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு இல்லையா? இந்த எலுமிச்சம்பழத்தில் ரெண்டாக நறுக்கி அந்த இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு அப்படி உதறினா விதையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த சாறை வந்து உப்பு மேலே விழுற மாதிரி போடணும். அதுக்கப்புறம் நல்லா அதை கலந்துட்டு அதில் சாதத்தை போட்டு கலந்தால் எலுமிச்சை சாதம் ரெடி. வாழ்க வளமுடன்.